Mercury channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா டாலர் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பூருக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம நீயா நானா ஃபேஸ் நந்தினி அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். நந்தினி நீயா நானால பேசும்போதே சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஃப்ரூட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா யாராவது எனக்கு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு ஃப்ரூட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். யாராவது எனக்கு கேட்காமையே ஃப்ரூட்ஸ் வாங்கி தரணும்னு நினைப்பேன் சார். ஆனால் நான் தான் வாங்கிட்டு போவேன் எனக்கு தேவையானதையும்.
அவங்க கேட்டதுக்காகவே ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இன்னைக்கு நம்ம அவங்கள பார்க்க போறோம். வாங்க வாங்கலாம். நந்தினி வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்கள தான் நமக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு இப்ப நந்தினியை பார்ப்போம். நந்தினி அம்மா, எப்படி இருக்கீங்க? வாங்க. வணக்கம். ஆ, நல்லா இருக்கீங்களா?
வாங்கக்கா.
நல்லா இருக்கேன்.
ஆ நல்லா
வாங்க.
உள்ள
வா.
உங்களுக்கு ஃப்ரூட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தாங்க.
Thank you so மச்க்கா.
Thank you.
ஏமா நீ தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணாம இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னால் அப்படி யோசிக்க முடியலைங்க சார். எனக்கு யோசிக்கல, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் ஃபஸ்ட்டு முன்னாடி நிற்கிறாங்க.
நீயா நானாக்கு போயிட்டு வந்த அந்த அனுபவம் எப்படி இருக்குங்க?
ரொம்ப ஒரு நல்லா எப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஒரு ஓ ஒரு நம்ம மனசு இருந்தாலும் ஒரு இடத்துல சொல்லிட்டோன்னா எப்படி இருக்கும், ரிலீஃபாப்பா இதெல்லாம் ஏதோ ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் நான் இப்போ இருக்கேன்.
ஷோ முடிச்சு வந்த பின்ன எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்ன பேசுனாங்க?
சில பேர் சொல்கிறாங்க நல்லா பேசுச்சு, போல்டாக பேசுச்சு, தைரியமாக பேசுச்சு. சிலர் வந்து எதுக்கு அண்ணனை போய் இப்படி சொன்ன, அதை எப்படி நீ சொல்லலாம், பையன் அப்படி பண்ணியிருந்தால் நீ எப்படி போய் அப்படி ஒரு ஷோவில் சொல்லுவ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அது நாங்கள் அதை பற்றி நான் எதுக்கு கேர் பண்ணிக்கல.
நீங்க இப்ப சொல்லும் போதுதான் எனக்கு வந்துட்டு தோணுது, அண்ணன் இருக்காங்க, ஒரு தங்கச்சியும் இருக்காங்க, ரெண்டு பேர் மொத்தம் வீட்டுல மூணு பசங்க இருந்தும் அந்த குடும்ப சுமையை நீங்க எடுத்துக்கணுங்கிற பாயிண்ட் உங்களுக்கு எங்கிருந்து தோணுச்சு?
எங்கே இருந்துன்னா இப்போ வந்து எனக்கு அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ஒர்க்குக்கு போகணுன்னே ஸ்டார்ட் பண்ணது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தான். ஒரு டூ மந்த்ஸ் டைஃபாய்டில் இருந்தாங்க. நான் ஒரு four years five years back அவங்க வந்து டைஃபாய்டில் இருக்கும்போது அப்பாவால் இங்கே வந்து அம்மாவை பார்த்துக்கவும் முடியல. அப்பா வந்தால் சேலரியும் கட் ஆயிரும். அப்போ கொஞ்சம் கடன்லாம் இருந்தது. அப்போ வந்து அப்பாவும் வேலைக்கு போனோம், அம்மாவும் வேலைக்கு போய் தான் எங்களை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அப்பா அப்பா கேரளாவில் இருந்தாங்க.
பார்த்தோன்னா நாங்க சிங்கிள் பேரண்டா தான் இங்க எங்க அம்மா எங்களை வளர்த்திருக்காங்க இருபத்தி அஞ்சு வருஷமாவுமே. இப்ப ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் அப்பா கூட இருக்காங்க. இருபது வருஷமா எங்க அம்மா மட்டும்தான் எங்களை இருந்து வளர்த்திருக்காங்க. அது இந்த ஊர்ல.
அப்பா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
அப்பா வந்து அங்க ஒரு சிமெண்ட் இதுலதான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்க ரொம்ப கம்மியான சேலரி அவங்களுக்கு. இப்போ இந்த ஃப்ளட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க கூட வந்திருக்காங்க.
ம், சரி. அம்மாவும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்களா?
ஆஹ் அம்மா கார்மெண்ட்ஸ் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் ஒர்க்குக்கு போனதுல இருந்து அது இப்போ இப்போ நாங்க இந்த சைடு மாறி வந்து டூ இயர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அம்மா வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்காங்க.
நீங்க கேட்கலையா இப்படி ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க, நீங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு உங்க வாழ்க்கைன்னு போயிட்டா பிள்ளைங்களை யாரு பாக்குறது, நீங்க தானே நின்னு நடத்தணும் அப்படின்லாம் எதுவும் கேட்கலீங்களா?
சொன்னேன். அப்புறம் அவன் இருந்துட்டு இல்லை நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. அப்போ இந்த பிள்ளை என்ன சொல்லுச்சுன்னா, இல்லைம்மா அவன் வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு ஒரே இதாக இருக்கிறான், சரி அவன் வேணா கல்யாணம் பண்ணி அவன் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் வேணா கல்யாணம் பண்ணி அவன் குடும்பத்தை பார்த்துக்கிறதா பார்த்துக்கிட்டும். அவன் வந்து கொஞ்சம் எப்படின்னா அதான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பொறுப்பு இல்லை ஆ
ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்க மாட்டான். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் பாத்துக்கிறேன், நீ வந்து இதாயிரு, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறனா ஆளுக்கு ஷேர் பண்ணி பண்ணணும்னு சொல்ல மாட்டான்.
அப்படின்னு சொல்ல மாட்டான்.
இப்போ எங்க வீட்டுக்கு எதுவுமே செய்யல, அவனா மேரேஜ் பண்ணி நான் என் ஃபேமிலி பாத்துக்கிறேங்கிறான். அப்போ அது ஒரு ஹாப்பி தானே. நீ வீட்டுக்குன்னு எதுவும் செய்யல, ஓ லைஃபுக்காண்டியாவது நீ எதாவது செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் மேரேஜ் பண்ணி வச்சிட்டோம்.
இங்க பண்ணாட்டியும் பரவாயில்ல, அவங்க லைஃப்ல அவங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்ற ஒரு சொல்ற அளவுக்கு ஒரு பக்குவம் எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு?
அது தெரியல, அது அப்படியே இருந்தே அப்படியே சின்ன வயசுல இருந்தே எங்க வீட்டுல என்ன நடந்தாலும் என்கிட்ட தான் சொல்லுவாங்க. இந்த கஷ்டம் இருக்குமா, இவ்வளோ கடன் இருக்குன்னு என்கிட்ட மட்டும் தான் சொல்லுவாங்க. என் தங்கச்சிட்டையும் எங்க அண்ணன்ட்டையும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது சொன்னதுனால என்னவோ அது அப்படியே ம- மனசுக்குள்ளேயே பதிஞ்சிருச்சு. நம்ம தான் அடுத்து, நம்ம தான் அடுத்து, நம்ம தான் அடுத்துங்கிற எண்ணம் மனசுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏ இப்போ வந்துட்டு எனக்கே உடம்புக்கு முடியலை, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கையில எனக்கே உடம்புக்கு முடியலைனாலும் கூட காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடும். அஞ்சு மணிக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு பள்ளிக்கூடம் போயிடும். அதே மாதிரி வேலைக்கு போயின்னு அப்படி தான். நான் வந்துட்டு எனக்கு வந்து நான் பேக்கிங்கில் வேலை நின்றுக்கிட்டே தான் செய்யணும். எனக்கு வந்துட்டோம்னா கால் ரொம்ப வலியாயிரும். ஏன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் செய்கிற வேலை. அப்போ என்ன பண்ணேன், என்னால் முடியாது காலையில் எந்திரிக்கிறதுக்கு. நாங்கள் நானும் காலையில் எட்டரைக்கெல்லாம் நான் போயிடுவேன். இந்த இந்த பிள்ளை வந்துட்டு ஒம்பது மணிக்கு தான் வரும். தங்கச்சியெல்லாம் ஸ்கூலுக்கு தட்டி விட்டுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு வந்துடும். அப்போ இருந்து அப்படியே அந்த குடும்ப பொறுப்பு வந்துட்டு சின்னதுலேயே அந்த பிள்ளைக்கு இருந்ததுனால இப்போ வந்துட்டு அவனும் இப்படி கல்யாணம் பண்ணிட்டான். தங்கச்சிக்கும் நாங்கள் சொன்னோம், அந்த பொண்ணுக்கும். எங்கள் பொண்ணு சொல்லுச்சு, அக்காவுக்கு முடிச்சுட்டு கூட முடிச்சுக்கிறேம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் அவங்க மருமகன் வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா அவங்க வந்துட்டு இல்லை லவ் பண்ணாங்க, எல்லாம் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு இப்படியே விட்டோம்னா ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிட்டு வச்சுட்டு எங்கேயோ ஒரு பக்கம் போ, அது வேறு மாதிரி இருந்துச்சுன்னா பார்க்குறவங்க ஒரு மாதிரி எல்லாம் நினப்பாங்க செய்வாங்க அவங்க வந்து சொன்னாங்க. அப்போ இந்த பிள்ளையும் சொல்லிச்சு, சரி மாப்பிள்ளையெல்லாம் நல்ல மாப்பிள்ளை, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும், எங்களுக்கு தான் தெரியாது அவங்க லவ் பண்ணது, நம்ம பண்ணி வச்சிடலாம், அவள் வாழ் அவள் வாழ்க்கை வந்து செட்டில் ஆயிரும், அவள் நல்லா அவளை நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா இருந்துக்குவா, எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குதுல்ல, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் அவ இவ அந்த பிள்ளைய நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே ஃபஸ்ட்டு.
இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். நடுவில் இருக்க பிள்ளை இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்பாங்க, இங்கேயே ஒருத்தவங்க அங்கிட்டு இருக்கவங்க கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அதனால் இங்கெல்லாம் யாரையுமே நாங்கள் கூப்பிடல கல்யாணத்துக்கு. இந்த பிள்ளை சொல்லிச்சு, நீங்கள் எதுக்குமா அதெல்லாம் நினைக்கிறீங்க, நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, எனக்கு தோணும்போது நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் நல்லா இருக்கா, இந்த அவள் போனால் இவள் லைஃப் பார்த்துட்டா, நான் ஒரு ஆள் இருக்கிறேன், ஏதோ ஒன்று பார்த்துட்டு எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும் பண்ணிக்கலாம் அப்படிங்குது. ஏன்னா எனக்கு வந்துட்டு எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் இருந்தாங்க, ஆனால் இப்போ இல்லை. நான் லவ் மேரேஜ் தான் பண்ணி வந்துட்டோம். என் பிள்ளைங்க முன்னே நான் சொந்தமாகவே நினைக்கிறேன். அப்படி தான் நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கேன். என் பிள்ளை எல்லாம் அம் நான் தான் அம்மா அப்படின்னு என் பிள்ளைங்களுக்கு தான். எனக்கு என் பிள்ளைங்க என் பிள்ளை தான் அம்மா மாட்டு போய் எல்லாமே அன்னைக்குது. எனக்கு வேலை செய்ய அப்போ அங்கே நான் வேலை செஞ்சேன். என்னால் இப்போ வந்து வேலை வந்துட்டு கம்மையில் போய் செய்யக்கூடிய இடம் இல்லை. இந்த கொண்டு வந்து போடுவாங்க பீஸெல்லாம், அவங்க கொண்டு வந்து போட்டுருவாங்க. நான் சும்மா இருக்காமல் நானும் வாரம் ஏதோ ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் வேலை செஞ்சுருவேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன். அதனால் இந்த பிள்ளை வந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு செஞ்சாலே போதுமா, நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு இருங்கன்னு இப்போ இதை அந்த பிள்ளை தான் இப்போ எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்குது.
ஏன் உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
இல்ல, அத பத்தி யோசிக்கிறோம். அதான் சொல்றேன், அந்த கடன் அந்த அதுல இருக்கும்போது நம்ம நம்ம வாழ்க்கையை யோசிக்க முடியாதுல்ல.
மத்த யாரும் அவங்க வாழ்க்கை மட்டும் தானே யோசிச்சாங்க, நீங்க மட்டும் ஏன் எல்லாரையும் சேர்த்து யோசிக்கிறீங்க?
ஆமா. சோ நான் அழுகவே கூடாதுன்ற இருந்த வார்த்தை. நான் ஏன் நான் வரும்போது கூட அழுகவே கூடாது, கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வருது. அப்படி இல்ல, அவங்க வந்து செல்ஃபிஷா என் தங்கச்சியை யோசிக்கல. ஆனா என்னோட லைஃப்னு வரையில, ஓ நான் என்னோட கல்யாணத்துக்கே எங்க அம்மா கடன் வாங்கி தான் பண்ணணும். ஃபேமிலியோட இதெல்லாம் அப்பா பார்த்துக்கிட்டாலும் இந்த வெளியே இருக்க கடன்லாம் நான் கொஞ்சம் அடைச்சேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல. நீயா நானாக்கு வரக்கு முன்னாடி தான் என்னோட ஜுவல்ஸு அம்மாவோடதெல்லாம் டூ லேக்ஸுக்கு இருந்ததெல்லாம் திருப்பணும். நானும் அப்படி ஓகே எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, நீங்க கடன் வாங்கினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சுயநலமா இருக்க முடியாதுல்ல. நான் அங்க போயிட்டு நிம்மதியா இருக்க முடியாது. இவங்க அந்த கடனை கட்டினாங்களா இல்லையா, என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கணும். நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட கடமை முடிஞ்சு போறது இல்லைல்ல, அதுக்கப்புறம் நிறைய இருக்கே, அதுக்கு என்ன பண்றது?
இந்த வீடு வேண்டான்னே சொன்னோம். நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம்னாலும் கூட அவன் தனியாக அவன் ஃபேமிலி அவனுக்கு ஒரு வீடு பார்த்து வச்சுட்டோம். நம்மளுக்கு எதுக்குமா இது, மூணு பேர் தானே இருக்கோம் வேணான்னு. இந்த பிள்ளை இருந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, இப்போ நம்ம வந்து சின்ன வீட்டுக்கு போயிட்டோம்னா தங்கச்சி வந்தானே எப்படி இருப்பா, எனக்கு ஆசை இருக்கும்ல, அவ கூட வந்து ஒரு நாள் என்ன நம்ம வீட்டில் இருக்கணும்னு இருக்குது. அப்படி வரும்போது நம்ம வீடு எல்லாம் ஒரே இதுக்குள்ளேயே எப்படி எல்லாமே இருக்க முடியும் அப்படின்ட்டு இந்த வீடையும் கூட இந்த பிள்ளை நான் நாங்கள் எல்லாம் வேணான்னு சொல்லியும் கூட இந்த பிள்ளை தான் வந்து பிடிச்சி இந்த வீட்டை.
நீங்க லவ் மேரேஜ்னு சொன்னீங்க, இதே ஊர் தானுங்களாங்கம்மா இல்ல நீங்களும் அப்பா வேற வேற ஊருங்களா?
இல்ல அவங்க நேட்டிவே தேனி, நாங்க நேட்டிவே தேனி.
இல்லை, நாங்கள் வந்துட்டு நாங்கள் எங்கள் சொந்த ஊரேவும் தேனி மாவட்டம் சீப்பாலக்கோட்டை கிராமம், அங்கே தான் இருந்தோம். நான் வந்துட்டு நாங்கள் வேறு ஜாதி, அவங்க வேறு கேஸ்ட்டு, நாங்கள் வேறு கேஸ்ட்டு. அதனால் அண்ணன் இவங்க வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாம் கொஞ்சம் வசதியானவங்க. அப்புறம் இவங்க வந்து எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் வீட்டிலேயே தான் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டில், எங்கள் அப்பா அவங்க. அப்போ அங்கேயே இருந்து அங்கேயே வளர்ந்ததுனால அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி ரெண்டு பேரும் லவ் பண்ணி வெளியேறிட்டோம். நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி. அக்காவங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதனால எங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. அம்மா இல்லாமல் அண்ணங்க அப்பா தான் வளர்த்தாங்க. நம்ம இப்படி வளர்த்தும் கூட நம்ம தங்கச்சி இந்த மாதிரி இதாயிருச்சுன்னு சொல்லிட்டு கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாங்க.
இப்ப ஏத்துக்கிட்டாங்களாங்கம்மா? இன்னுமே ஏத்துக்கலீங்களா?
இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
என்னைக்காவது பாக்கறதுக்கு போயிருக்கிறீங்களா?
நானும் போல அவங்களும் யாரும் வந்ததில்லை இது வரைக்கும்.
நீங்க பாத்திருக்கீங்களா நேர்ல? இரு
அவங்க ஃபேமிலியில யாரையுமே நாங்க பார்த்ததில்ல. ஆனா எங்க அம்மாவை என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஃபேமிலி கிட்ட கூட்டிட்டு போகணுங்கிற எண்ணம் இருக்கு.
நான் வேணான்னு நினைக்கிறாங்க, அவமானம்னு நினைக்கிறாங்க. நம்ம மறுபடியும் போனோம் அப்படின்னா மறுபடியும் அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தானே. இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி வச்சுக்கிட்டதே இல்லை என்னைய. அப்பா இறந்ததுக்கு எதுக்கு எதுக்குமே நான் போனதும் இல்லை, எந்த இதுக்குமே வந்ததும் இல்லை, அப்படியே இருந்துட்டோம்.
என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா நான் வாழ்ந்த வசதி கூட என் குழந்தைங்களுக்கு என்னால கொடுக்க முடியலன்னு?
கண்டிப்பாக நினைச்சிருக்கேன் நான். நம்ம எது என்ன எது பண்ணாலும், ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு எல்லாமே கிடச்சிது. என்ன கஷ்டம்னு எனக்கு என்னன்னு தெரியாது. இன்னுமே போனேன்னா பஸ் ஏறி எங்கேயும் போகிறது வர்றது, தூரமெல்லாம் போனால் பஸ் ஏறி வர்றது போகிறதுலாம் தெரியாது எனக்கு. ஏன்னா அந்த மாதிரி என்னை வீட்டிலேயே வச்சு வளர்த்தாங்க எங்கள் வீட்டில். அதே ஊருக்குள்ளே தான் டென்த் வரைக்கும் தான் படித்தேன். அந்த ஊர்லேயே தான் இருந்தோம். அதனால் எனக்கு அந்த ஊரை விட்டு போனால் வெளியில் தெரியாது. அப்படி தான் அண்ணன் அவங்க வளர்த்தாங்க. ஆனால் நான் நினப்பேன், ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்க முடியல, நல்ல சாப்பாடு கொடுக்காத அன்னைக்கு நினச்சிருக்கேன். நம்ம எல்லாம் கிட நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல சாப்பாடு கூட இல்லைன்னு நினச்சிருக்கேன். நல்ல துணிமணி வாங்கி கொடுக்க முடியல, நம்ம அனுபவிச்சது என் பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்க முடியலன்னு எனக்கு இன்னுமே இன்னும் இருக்குது,
எங்க கூட வேலை செய்யறவங்க, கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்றவங்களே நான் இந்த விசேஷத்துக்கு போறேன், நான் அந்த விசேஷத்துக்கு போறேன் சொல்லல ஏக்கமா இருக்கும். எப்படின்னா அவங்க தாய் மாமா பையன், என் அத்தை பையன், என் அம்மா பெரியப்பா பொண்ணு கல்யாணம் அப்படிலாம் சொல்லல நமக்கும் ரிலேஷன் இருந்தா அப்படி போயிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்கா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கூட பழகுனவங்க.
வீட்டை விட்டு தாண்டி பஸ் ஏறி கூட போக தெரியாத ஒரு ஆள் எப்படி ஒரே ஆளா நின்னு குழந்தைங்களை வளர்த்துற அளவுக்கு தைரியம் வந்தது?
தெரியல. ஆனால் நான் இந்த ஊரில் வந்துட்டு அந்த இப்போ எங்கள் பிள்ளை வேலை செய்கிற கம்பெனியில்
ஒரே வார்த்தை வந்து சொல்லணும்னா அவங்களத அந்த வைராக்கியம் தான்.
பதினா
அவங்க ஃபேமிலி வந்து நல்லா ரிச்சா இருக்காங்க. நானா எங்க அம்மா வந்து ஏன் போகல அப்படின்னா, நம்ம இப்படி வந்துட்டோம், நம்ம திரும்பி போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எங்க அம்மாக்கு இருக்கு. ஆனா எங்க அம்மாவை கொண்டு போய் எப்படியாவது அவங்க ஃபேமிலியை ஒரு தடவையாவது மீட் பண்ணிடணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. ஆஹ் ஆனா எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு வைராக்கியம், நம்மளை தப்பா பேசிட்டாங்க, நீ அந்த வீட்டு பக்கம் போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை எப்படியாவது வளர்த்து ஒரு ஆள் ஆக்கிடணும் நாலு பேருக்கு நம்ம பிள்ளைங்க வந்து நாலு பேர் நல்லா வளர்த்திருக்கீங்க உங்க பிள்ளைய. பையனை சொல்லலைனாலும் பிள்ளைங்கள சொல்லணும். ஏன்னா அவனை எதிர்பார்க்கலைனாலும் எங்க அம்மாவுக்கு வந்து எங்க பிள்ளைங்களை நல்லா வளர்த்திட்டீங்க, பொம்பளை பிள்ளைங்களை நீங்க நல்லா வளர்த்திட்டீங்கன்னு சொல்லணும்.
நீங்க பார்க்காத ஊரு உலகம் கூட உங்களை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கு. அப்படி இருக்க நிலையில நீங்க ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும், அவங்கள நான் இதுவரை பார்த்தது இல்லை, ஆனா நான் அவங்கள்ட்ட இது சொல்லணும்னு நினைக்கிறேங்கிற ஒரு பர்சன் இருக்காங்களா?
என்னோட அம்மா ஃபேமிலிக்கு தான் சொல்லணும் மெயினா. என்னோட அம்மா வந்து அவங்களோட வயசுல ஒரு தப்பு பண்ணிட்டாங்க இல்லைன்னு சொல்ல, யாருமே இந்த காலத்துல தப்பு பண்ணாதவங்களே இல்லை. அதுக்குன்னு அவங்கள ஒரேடியா ஒதுக்கி இருக்க வேண்டாம். அவங்களோட லைஃப்ல இருந்தே அவங்கள வேண்டான்னு ஒதுக்கி இருக்க வேண்டாம். அவங்க செஞ்சது ஒரு சின்ன தப்பு, அதை மன்னிச்சு அவங்க ஏத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு துணை இருக்குங்கிற ஒரு தைரியம் இருந்திருக்கும், ஒரு சப்போர்ட் இருந்திருக்கும், எங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். அவங்க அப்படி ஒதுக்குனனாலதான் வந்துட்டு எங்க அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. சரி, அவங்க அவ்வளோ நல்லா வளர்ந்துட்டு சாப்பாடுக்கே சாப்பாடுல இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் செய்யற சாப்பாடை எங்க அம்மாக்கு தான் கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னுமே சொல்லி அழுவாங்க. எங்க வீட்டுல அப்படிலாம் இருந்தேன், ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட என்னால போட முடியலன்னா சொல்லி அழுதுருக்காங்க எவ்வளவோ நாள். நான் வேலைக்கு போற வரையுமே எங்க வீட்டுல எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு இந்த நைட் டைம்ல எல்லாம் கஞ்சி தண்ணி தான் வச்சு குடிப்போம். ஏன்னா குழம்பு காலையிலுக்கு வச்சிருப்போம், மதியானம் ஸ்கூலுக்கு எடுத்து போக சரியா போயிடும். நாங்க நைட்டு கஞ்சி தண்ணி தான் குடிப்போம். நிறைய நாள் ரேஷன் அரிசியில கஞ்சி தண்ணி குடிச்சிருக்கோம். இப்போ நான் நிஜமாலுமே ரிலேஷன்னா யாரா இருந்தாங்கன்னா கிஃப்ட் காட் கொடுத்த கிஃப்ட் மாதிரி தான் ஒரு பார்ப்பேன் அவங்களோட அந்த பாண்டிங்கை. ஒரு அத்தை பையன் மாமா, ஏன்னா இவங்க ஒரு ஆள் கிடையாதுல்ல, எட்டு எட்டு பேராமா எட்டு பேர் எட்டு பேர் கூட பிறந்தவங்க இப்படி வந்து தனியா வந்து கஷ்டப்படையில எப்படி இருக்கும்? அவங்களோட ஃபேமிலி அக்காவோட குழந்தைங்களையெல்லாம் தூக்கி வளர்த்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்களா நல்லா இருக்காங்களான்னு கூட அவங்களால கண்ணில் பார்க்க முடியல. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க சொல்லி அழுகையில.
எங்க அக்கா எங்க அக்கா கல்யாணத்தன்னைக்கெல்லாம் பார்த்தா நான் பொண்ணா எங்க அக்காவுங்க பொண்ணாலாம் தெரியாது. அந்த மாதிரி இருப்போம் நாங்கெல்லாம். என் பிள்ளைங்கெல்லாம் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வேறு மாதிரி இருந்திருக்கும். ரொம்ப கிராண்டாக இருந்திருக்கும். அதெல்லாம் சொல்ல முடியாது. நிறையா சொல்ல முடியாத மாதிரியெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லை. உங்கள் ஃபேமிலியில் வந்து போகிற மாதிரி எனக்கு ஒரு இது இருந்துருந்துச்சுன்னா என் பிள்ளைங்களை இப்படி விட்டுருக்க மாட்டாங்க. என் பிள்ளைங்க இன்னைக்கு இந்த நிலைமையில இருந்திருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு விட்டுற மாட்டாங்க. வரலைங்கிறது அந்த மாதிரி வந்திருந்தாங்கன்னா என் பையன் இந்த நிலைமைக்கு விட்டுருக்க மாட்டாங்க. அவன் நாமளேவும் தோள் கொடுத்துருப்பாங்க.
கஷ்டப்படையில தோள் கொடுத்துருப்பாங்க.
பிள்ளைங்களை இந்த நிலைமைக்கு விட மாட்டாங்க. பிள்ளைங்க படிச்சிருக்கோம். ஏன்னா எங்கள் அண்ணன் இவங்கெல்லாம் அந்த மாதிரி தான். எங்கள் அண்ணன் வந்து படிக்காதவங்க தான். ஊர்லேயும் கூட பள்ளிக்கூடம் போகலன்னு கூட பிள்ளைங்க துணிமணி இல்லைன்னு கூட துணிமணி எடுத்து கொடுத்து எல்லா புக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லி தாட்டி விடுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே எங்கள் அண்ணன்னா சொன்னால் சொல்லுவாங்க, நம்ம தான் படிக்கலை நாலு எழுத்து, ஏ படிக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லைங்க ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா அது போய் படிச்சுக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என் பிள்ளைங்கள்லாம் அந்த இப்படி இருந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு விட்டுருக்கவே மாட்டாங்க. நாங்கள் இந்த கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அவங்க அந்த ஒரு இதனால அந்த இவ்வளோ கஷ்டமாக நான் பண்ண தப்புனால தான், வேற ஒன்றும் இல்லை. நான் பண்ண தப்புனால தான் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க இந்த கஷ்டப்படுது. அது நான் நல்லா உணர்றேன்.
உங்களுக்கு வந்து அம்மா பிறந்த ஊருக்கு போகணும், அவங்க வளர்ந்த ஊருக்கு போகணும், அவங்க வீட்டுக்கு போகணும், அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்கணும், பேசணும் அப்படி ஆசை இருக்கா?
இருக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா அவங்க எப்படி இருப்பாங்க நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க என்ன இதுல இருப்பாங்க, அவங்களோட அந்த அத்தை பெரியம்மா பசங்க எப்படி இருப்பாங்க, பெரியம்மாக்கும் கல்யாணம் இது அப்பயே ரெண்டு குழந்தைங்கன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க பசங்களை எப்படி இருப்பாங்க, நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க, நம்ம நம்ம யாருன்னு அவங்களுக்கு அடையாளம் தெரியுமா அப்படிலாம் நினைச்சிருக்கோம். நான் போகணும், நான் எங்க அம்மாட்ட கூட சொல்லுவேன், சித்திரை திருவிழாக்கு ஊருக்கு வருவாங்க, மாசி பச்சைன்னு சொல்லுவாங்க, மாசி மாசம் அப்ப ஊருக்கு வருவாங்க ஊருக்கு வருவாங்கன்னு அம்மா சொல்லுவாங்க. அம்மா அப்போ ஒரு தடவையாவது போய் ஒரு வருஷமாவது பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லுவேன். தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு போகாமே இருக்கலாம் நந்தினி அப்படின்வாங்க.
கூப்பிடுவாங்க எங்கள் பிள்ளைங்க, இந்த மாதம் இந்த வருஷம் கூட போகலாமா, போனோன்னா அங்கே கோயில் வந்துட்டு எங்கள் சாமி வந்து காமாட்சி அப்பாவோட சாமி. அப்போ அது வந்துட்டு அண்ணவங்கெல்லாம் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அங்கே பங்காளியெல்லாம் வருவாங்க. அண்ணவங்க எங்கள் பெரியப்பா பசங்க, எங்கள் அண்ணவங்க எட்டு பேர் இருக்காங்க. என் கூட பிறந்த அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க. மொத்தம் ஒம்பது பேர் இருக்காங்க. எல்லாருமே வருவாங்க. வாங்கம்மா போயிட்டு நம்ம எட்ட நின்று பார்த்துட்டு வந்துடலாம், நீங்கள் அப்படியே அங்கே நின்று பார்த்துட்டு வாங்கன்னு. நான் அதே மாட்டேன்ருவேன். நம்மளால் அவங்களுக்கு ஒரு சங்கடம் வேண்டாம். நம்மளை சரி சந்தோஷமாக பார்த்துட்டு சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நம்ம ச கூட பேசிட்டாங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். நம்ம பிள்ளைங்க முன்னாடி நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நம்மளை அலட்சியம் பண்ணாங்கன்னா அப்போ என் பிள்ளைங்க என்ன நினைக்கும், நம்ம அம்மா இங்கேயே வந்து அவமானப்படுறாங்கல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாது. அந்த கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் இல்லைம்மா நோ பார்த்துக்கலாம், இப்போ எல்லாம் வேண்டாம், இப்போ எல்லாம் போக வேண்டாம் அப்படின்ட்டுருவேன். போக மாட்டோம். என் பிள்ளைங்க கூப்பிட்டாங்கன்னா நான் போக மாட்டேன். நான் இதெல்லாம் நினச்சிட்டு போக மாட்டேன். நம்ம பிள்ளைங்களுக்கு அந்நேரம் நம்ம ஆசைப்பட்டு கூப்பிட்டு வந்து அம்மா நம் இப்படி அவமானப்படுறாங்களே நம்ம பிள்ளைங்களுக்கு மனசு வருத்தம் இருக்கும். ஏற்கனவே நம்ம வருத்தத்துலேருந்து இருக்கிறோம். இதையும் கூட்டிகிட்டு போய் இன்னும் எச்சா மன வருத்தமாயி ஏன்டா போனோங்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் அது ரொம்ப கஷ்டம்.
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா அது என்னவா இருக்கும்மா?
எனக்கு ஒரே ஆசை இருக்குன்னா என் பிள்ளைக்கு மொதல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மூணு பேரும் நல்லபடியாக இருந்தாங்கன்னா அந்த ஒன்று தான் என் ஆசை. அது ஒன்று மட்டும் போதும். மூணு பேரையும் அந்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பிள்ளை சின்ன பிள்ளை அப்படி தான் நம்ம அக்காவுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க இப்போதைக்கு குழந்தை ஒன்று வேணாம் அப்படின்ட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம அக்கா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறா, அதனால் இப்போதைக்கு குழந்தை ஒன்று வேணாம் அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளுக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
இந்த மாதிரி எல்லாம் உங்க தங்கச்சி உங்களை விட சின்ன பொண்ணா ஆனா முடிவு எடுக்கிறாங்கங்கும் போது உங்களுக்கு அது மனசு எந்த அளவுக்கு பாரமாக்கி கொடுக்குது?
ரொம்ப அவ அவ லைஃப்ன்னு அமைச்சிட்டோம். அவ அவ லைஃப்பை பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னை பத்தி யோசிச்சு அவங்க லைஃப்பை பார்க்காம இருக்காங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அவங்கள பத்தி யோசிச்சு நான் இவங்கள பத்தி யோசிக்கிறேன்னா அவங்க என்னை பத்தி யோசிக்கிறாங்க.